மூலமாக ஏற்பட்ட அவல மரணங்களை சட்டமன்றத்திலே பேசுவதற்கான ஒரு வாய்ப்பினை கேட்டார்கள். சட்டமன்றத்திலே கேட்கின்ற பொழுது அதற்கு பதிலளிக்கக்கூடிய திராணி இல்லாத ஒரு பொம்மை முதலமைச்சராக இருந்த மு.க. ஸ்டாலின் அவர்கள், அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் சட்டமன்றத்திலே பேசுகின்ற பொழுது சட்டமன்றத்திற்கு வராமல் ஓடி ஒளிந்து கொண்டார்கள் என்பதை நாட்டு மக்கள் எல்லோரும் நன்றாக அறிவார்கள். சட்டமன்றத்திலே மக்களுடைய பிரச்சனைகளை பற்றி எடுத்து சொல்வதற்காக அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் அங்கே வாய்ப்பு கேட்கிறார். வாய்ப்பு மறுக்கப்படுகிறது. பதில் சொல்ல வேண்டிய காவல்துறையை கையிலே வைத்திருக்கிற மு.க. ஸ்டாலின் அவர்கள், அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் சட்டமன்றத்திலே இருக்கின்ற வரை சட்டமன்றத்திற்கே வருவது கிடையாது. சட்டமன்றத்திலே இருந்து பேரவை தலைவர் அவர்களால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒட்டுமொத்தமாக கூண்டோடு வெளியேற்றிய பிறகு உள்ளே வருகிறார் முதலமைச்சராக இருக்கிற மு.க. ஸ்டாலின் அவர்கள். இன்றைக்கு தமிழகத்திலே என்ன நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது? சட்டம் ஒழுங்கு சரியான முறையில் இருக்கிறதா? எங்கு பார்த்தாலும் போதைப் பொருட்கள் விற்பனை, கஞ்சா விற்பனை, கள்ளச்சாராயம் விற்பனை, எங்கு பார்த்தாலும் கொலை கொள்ளை என்று தமிழகமே சுடுகாடாக மாறிக்கொண்டிருக்கிற ஒரு சூழ்நிலை இன்றைக்கு தமிழகத்திலே ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது. நடவடிக்கை எடுக்க வேண்டிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் கடந்த 4 தினங்களுக்கு முன்பாக கள்ளக்குறிச்சியிலே ஏற்பட்ட கள்ளச்சாராயத்தின் மூலமாக ஏற்பட்ட அவல மரணங்களை கண்டித்து தமிழகெங்கும் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்துக்கு முன்பாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என்று அறிவிக்கிறார். அனுமதி வழங்க வேண்டிய காவல்துறை அனுமதி தராமல் அலைகழிக்கிறது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அதிகாரத்திலே 32 ஆண்டுகள் இருந்த கட்சி. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நேற்று பெய்த மழையில் இன்று முளைத்த காளான் அல்ல. இந்த இயக்கத்திற்கென்று ஒரு வரலாறு இருக்கிறது. இந்த இயக்கத்தை உருவாக்கிய தலைவருக்கென்று ஒரு சரித்திரம் இருக்கிறது. மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகத்திலே அண்ணன் எடப்பாடியார் தலைமையிலே ஆட்சி அதிகாரத்திற்கு வருகின்ற பொழுது இன்றைய தேதியில் இந்த 24/6/2024 தேதி அன்று இந்த திருவண்ணாமலை மாவட்டத்துடைய காவல்துறையிலே யார் யார் பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் என்ற தகவல்கள் திரட்டப்பட்டு அண்ணன் எடப்பாடி அவருடைய கையிலே ஒப்படைக்கப்பட்டு இந்த கண்டனம் ஆர்ப்பாட்டம் நடைபெறுவதற்கு யார் தடையாக இருந்தீர்களோ, யார் இடையூறு செய்தீர்களோ, நிச்சயமாக அவர்களுக்கு உரிய தண்டனையை முதலமைச்சராக வருகிற அண்ணன் எடப்பாடியார் மூலமாக நாங்கள் பெற்று தருவோம் என்பதை இந்த நேரத்தை நாங்கள் உறுதியோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். காவல்துறைக்கு மாண்புமிகு அம்மா அவர்கள், மாண்புமிகு புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடி அவர்கள் உரிய மரியாதையை தந்தார்கள், உரிய அங்கீகாரத்தை தந்தார்கள். தமிழகத்திலே காவல்துறை காவல்துறையாக செயல்பட்டது. புரட்சி தலைவி அம்மா காலத்திலே யாராலும் பிடிக்க முடியாது என்று கொக்கரித்த வீரப்பன் போன்றவனை சுட்டு பிடித்த காவல்துறை தமிழகத்துடைய காவல்துறை. ஆனால் ஈரல் கெட்டுவிட்டது என்று சொன்ன கருணாநிதியுடைய மகன் ஆளுகின்ற இந்த நேரத்தில் ஆட்சியாளருடைய ஏவல் துறையாக இந்த காவல்துறை இன்றைக்கு மாறிக்கொண்டிருக்கிறது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டர்கள் மீது பல்வேறு இடங்களிலே இந்த மாவட்டத்திலே பொய் வழக்குகள் போடப்படுகிறது. போடப்படுகின்ற பொய் வழக்குகளை எல்லாம் நாங்கள் கணக்கெடுத்து வைத்திருக்கிறோம். 2026ஆம் ஆண்டு அண்ணன் எடப்பாடியார் தலைமையிலே ஆட்சி அமைகின்ற பொழுது எந்தெந்த காவல்துறை அதிகாரி, அவர்கள் உதவி ஆய்வாளர்களாக இருந்தாலும் சரி, அல்லது ஆய்வாளர்களாக இருந்தாலும் சரி, அல்லது மாவட்டத்துடைய துணை கண்காணிப்பாளர்களாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய பொறுப்பிலே இருந்தாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டன் மீது யார் பொய் வழக்கு பதிவு செய்திருந்தாலும் அவர்கள் அண்ணன் எடப்பாடி அவர்களால் நிச்சயமாக தண்டனையை பெற்றுத் தருவோம் என்பதை உறுதியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். நியாயமாக நடந்து கொள்ளுங்கள், நேர்மையோடு நடந்து கொள்ளுங்கள். ஆட்சி என்பது 5 வருடத்திற்கு ஒரு முறை மாறக்கூடியது. ஆனால் நீங்கள் 60 வயது வரை நிரந்தரமாக பணியாற்றக்கூடியவர்கள். எனவே மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி வருகின்ற பொழுது இந்த ஆட்சி எப்படி நடக்க வேண்டும், எப்படி நடத்த வேண்டும் என்று இன்றைக்கு திமுகவினர் எங்களுக்கு பாடம் எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே 2026இல் நீங்கள் எதிர்பார்க்கின்றபடி அண்ணன் எடப்பாடி அவர்கள் உங்களுக்கு மென்மையாக நடந்து கொள்ள மாட்டார். இந்த இயக்கத்துடைய அடிமட்ட தொண்டர்களுக்கு பாதுகாவலராக தன்னை மாற்றிக்கொண்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டர் மீது சிறு கீறலை யார் ஏற்படுத்தினாலும் அதற்குரிய தண்டனையை நிச்சயமாக அண்ணன் எடப்பாடியார் தருவார் என்பதை இந்த நேரத்தை நாங்கள் உறுதியோடு தெரிவித்துக் கொண்டு இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக இன்றைக்கு தமிழகத்துடைய முதலமைச்சராக, தகுதி இல்லாத ஒரு நபராக, பொம்மை முதலமைச்சராக, நிர்வாக திறமை இல்லாத ஒரு முதலமைச்சராக தமிழகத்திலே செயல்பட்டுக் கொண்டிருக்கிற மு.க. ஸ்டாலின் அவர்கள் விழுப்புரத்தில் கள்ளக்குறிச்சியிலே நடைபெற்ற மரணங்களுக்கு பொறுப்பேற்று ராஜினாமா செய்ய வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை வலியுறுத்துகிறோம். அதே போல மாநில காவல்துறை இந்த கள்ளச்சாராய விஷயத்தை விசாரணை மேற்கொண்டால் உரிய நீதி கிடைக்காது என்பதற்காக சிபிஐ விசாரணை வேண்டும் என்று இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக நாங்கள் வலியுறுத்துகிறோம். இன்னும் எதற்கும் இந்த மாநில அரசு செவி சாய்க்காவிட்டால் மாநில கவர்னரை அண்ணன் எடப்பாடியார் தலைமையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய சட்டமன்ற உறுப்பினர்கள், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைமை கழக செயலாளர்கள், மாவட்ட கழக செயலாளர்கள் ஒன்றாக சென்று சந்தித்து இந்த ஆட்சியை டிஸ்மிஸ் செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி கவர்னரிடத்திலே மனு கொடுக்க இருக்கிறோம் என்பதையும் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே நடத்தப்படுகின்ற எந்த போராட்டமாக இருந்தாலும் இன்றைக்கு இந்த போராட்டத்திற்கு தமிழகத்திலே இருக்கின்ற மக்கள் ஆதரவு தந்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைய தினம் கள்ளக்குறிச்சியிலே நடைபெறுகின்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் இயக்கத்தினுடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் தலைமையிலே.